ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இதில் நாம் இன்று காண இருப்பது கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் தஞ்சாவூர் அருகில் உள்ள பசுபதி கோவில் என்ற ஊரில் இருக்கும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம் சென்று வழிபட வேண்டும். கேட்டை நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் கூடிய நாள் சிறந்தது. புண்ணிய சக்திகள் கூடும், பொன் பொருள் சேரும், சித்தர்கள் மகான்கள் அருள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்து குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கும் பெண்கள் இங்கு சென்று வழிபடுவது சிறப்பு. இவர்கள் எண்ணெய் பதார்த்தங்களை அடிக்கடி மற்றவர்களுக்கு அளித்து வர வேண்டும். கேட்டையும் ஞாயிறும் இணைந்த நாளும் செல்லலாம். பீஷ்மர் மற்றும் பஞ்ச பாண்டவர்கள் கேட்டை நட்சத்திர தினத்தன்று இறைவன் தரிசனம் பெற்றனர். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.